கலர் கலரா பழம் கிடைக்கும் போது நம்மளும் குளுகுளுன்னு ஜூஸ் போட்டு குடிக்கணும்ல. ஸோ ஒரு சூப்பரான Yellow Watermelon Punch பண்ணலாம் வாங்க. ஸோ மெல்லிசான ரெண்டு எலுமிச்சம் பழம் ஸ்லைசஸை வந்து ஒரு கண்ணாடி டம்ளர்ல போட்டுக்கோங்க. அதோட ஒரு பத்து டு பன்னெண்டு புதினா இலை போட்டு இந்த மாதிரி இந்த ஜூஸ் எல்லாம் அடிக்கிறதுக்குன்னே இது மட்லர்னு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒண்ணு வாங்கி லைட்டா வந்து நசுக்குங்க. உங்ககிட்ட இது இல்லைன்னா வந்து ஒரு நல்ல ஸ்பூனோ இல்ல இந்த ஐஸ்கிரீம் ஸ்கூப்போ வச்சு கூட அதனுடைய பின்பக்கம் வச்சு கூட நீங்க லைட்டா இடிச்சிடலாம். இப்போ எவ்வளோ ஐஸ் கியூப்ஸ் வேணுமோ, நாலோ அஞ்சோ அந்த மாதிரி ஐஸ் கியூப்ஸ் நிறைய போட்டுக்கோங்க. அப்பதான் இந்த வெயில் காலத்துக்கு சூப்பரா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் பண்ணும்போது, அதுவும் வீடியோ எடுத்து பண்ணும்போது இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் கண்டிப்பா நடக்கதான் செய்யும். ஸோ பாருங்க, அதெல்லாம் ஒழுங்கா எடுத்து வச்சுட்டு ஒரு நாலஞ்சு வாட்டர்மெலன் பீசஸை நான் இதுல ஆட் பண்றேன். அந்த வாட்டர்மெலன் பீசஸ் அழகா இருக்கணுன்றதுக்காக நான் ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட வெறும் வாட்டர்மெலனை அரைச்சு அந்த ஜூஸ் எடுத்து போட்டு கூட கொஞ்சம் வாட்டர்மெலன் பீசஸ் போட்டு சர்வ் பண்ணீங்கன்னா அட்டாசமா இருக்கும். அதுவும் இந்த மாதிரி வந்து நீங்க ஒரு மாக்டெயில் மாதிரி சர்வ் பண்ணும்போது இன்னும் அலாதியா இருக்கும்.